அமைதி சைலண்ட். அகழ்வாரை தாங்கள் நிலம் போல தம் அகழ்வாரை பொறுத்தல் தலை என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறள் முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பதே பொய்யா மொழியா திகழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அதே போல் நாம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைதனில் நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பதே தமிழுக்கு வித்தாக அமைத்துடைத்த தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாகுக. அப்படி அப்படி இன்றியமையாத திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவாக கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் தமிழருடைய பாரம்பரியம் கலை ஒன்றான நாடக கலையை ஏற்பாடு செய்து நாடக நடிகர்களாக திகழக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நினைவைத்து மட்டுமில்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் இந்த தெய்வீக மேடைதனில் முதல் முறையாக அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னிலையில் சித்தமாக
தமிழத்தே பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா.
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னிலையில் சித்தமாக
தமிழத்தே பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா.
அத்தமாடி நல்ல பாட்டு பாடி, அத்தமாடி நல்ல பாட்டு பாடி, அழகான மேடையேறி
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடையறி வந்தோம் ஐயா.
கொட்டார விட்டிறங்கி குடுமையும் சிக்கிக்கிட்டு பச்சையும் விட்டு விட்டு கோடியில் ஏறிக்கிட்டு தமிழ் வளர்த்தே.
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா. பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயா.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்கள் ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர்திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனினும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றத்துடைய நாடக ஒப்பந்ததாரர் திகழக்கூடியவர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவருடைய குழுவினரால் இந்த புனிதமான மேடைகளில் நடத்தவிருக்கும் நாடகத்துடைய தலைப்பு என்னவென்றால் சத்தியம்தான் சாட்சி.
சத்தியம்தான் சாட்சி, சத்தியம்தான் சாட்சி என்ற சமூக சீர்திருத்த நாவல் நாடகத்தை இந்த நாடகத்தை எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்த அமைதியான ஒரு நாடகத்தை பார்க்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
உசிபலாட்சி வடிக்காட்சி விட்டார் விட்டார் டமாண்டமால். காசு கொடுப்பார் நண்டிக்கார கண்டுகளிப்பார் ராமக்காரன். சைக்கிள் பாடி கண்ணி கிட்டவராத கமல கண்ணி சைக்கிள் பாடி கண்ணி. கிடை கிடை.
பண்ணி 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 பண்ணி.
பந்து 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 பந்து. இருக்கிறாளே, நடிக்கிறாளே, கெக்கா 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 கெக்கா. இருக்கிறாளே, நடிக்கிறாளே. ஏங்க பந்து பானி பந்து பான் பந்து பானி பந்து பான். ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா ரப்ப ரப்பப்பா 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 ரப்ப ரப்பப்பா ரப்பப்பா ரப்பப்பா.
ஒத்தெருமா
கட்டிக்காரி
ஒத்தடைக்கோ கட்டிக்காரி
கெக்கா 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 கெக்கா.
ஒத்தெருமா
பட்டிக்காரி பட்டிக்காரி.
ஒத்தடைக்கோ கலகலனே குலுங்கி வரும் கல்யாணி
ஹே தனனா தன தனனா தன தனனா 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 தன தனனா தன தனனா தனனா. நேடிக்கு சோடா நேடிக்கு சோடா சோடா நேடிக்கு சோடா நேடிக்கு சோடா.
மாறி உதாரி புட்டிக்கிணை நீ நாரி முட்டை மீனாட்சி மூச்சு கழுவி நானாட்சி அடியே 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 எவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவளே அடியே அடியே அழகே காந்த கண்ணழகி ஏ சாமி அம்மு அம்மு சொல்லையில பொன்பாத்திய வந்தேனையா சுவாமி சிம்மத சாமி பாக்கிரி சாமி சாமி சாமி.
நிறுத்துங்களை.
என்னடி
என்னடி டான்ஸ் இது?
இதுவா? இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ்.
அப்படி அடி.
ஆமாண்டி.
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு சலைக்கு மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு மலைக்கு கொஞ்சிடமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏண்டி ரஞ்சிதா
மேல் பக்கமான ரஜிதா.
என்னடி டான்ஸ் இது?
இதுவா? இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய்.
என்னடா
விஜய்.
ஏண்டி என்னடி காவல்ன்ற கோலண்டி?
என்னடி
இதுவா கொலா
ஆமா,
இத வராது
சொல்லுடி.
இப்படி ஆடி படுகிறது நேரம் போது தெரியாது.
தெரியாது.
மன்னர் தமிழ்நாட்டி மாற வேண்டும்.
ஓடி வா.
சொல்லுங்க.
கொள்ளை ஏமாந்த கொண்டாடி தாலி அறப்பது எஸ்.
கற்பழிப்பு இதுவே நம்மளுடைய தொழில்.
ஓ ஆமாங்க, நான் வட தோசை போகிறேன்.
இந்த ஆளுக்கு ஒரு திசை செல்ல வேண்டும். நான் தென் திசை செல்கிறேன். வடதோசையா?
அடாங்க, வட திசை.
வடதிசையா முடியும். ஆளுக்கு ஒரு திசை செல்ல வேண்டும்.
ஏய்
சென்று கொள்ளையடிக்க பொருளை கொண்டு வந்து நாளை இதே இடத்தில் 2 பங்கு பங்கிட வேண்டும்.
3 பாகமா போடணுங்க. ஓ
இருக்கிற 2 பேர் ஏன்னா 3 பாகம் ஏ
வேலை இருக்குது. ஏன்னா திருட்டுக்கு இருட்டு தான் மெயின்.
அடே
நம்ம திருட போற நேரத்து கரண்ட் ஆஃப் பண்ண ஆஃப் பண்றோம், ஆஃப் பண்ணிட்டான் பாரு. அதுதான் சரி. அதுக்கு தான் அவனுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு.
மச்சான் ஒன்னேகால் பங்கு போடுறான்,
அவனுக்கு ஏன்னா கொடுக்கணும்?
என்ன ஒன்னே கால் பங்கா?
ஒன்னேகால் பங்கு போடுறான், ஒன்னேகால் ஒன்னேகால் பங்கு போடுறான்.
உன் புணகர் புணங்களுக்கு உனக்கு ஒன்னே கால் பங்கு வேணுமா?
லைட் ஆஃப் பண்றல
உட்கார்றா.
டேய்
தான் சொல்லி அவங்க அந்த லைட் ஆஃப் பண்ணாத விட்டாங்க.
விட போட்டு உதவாங்க ஊர்ல.
ஒரு வீட்டுல திருடும் போது குமுறு குமுறு குமுறான் பாரு.
என்னடா ஆச்சு? யார் உன்னியா?
பின்ன என்ன பண்ண,
விட திருட போனா அடி வாங்கி தான் வேற வழி கிடையாது.
வேற என்ன பண்றது? வாவ்.
கொள்ளையடிக்க பொருளை கொண்டு வந்து நாளை இதே இடத்தில் 3 பங்கு, அதுல அவனுக்கு கால் பங்கு தான் கொடுக்கணும்.
ஏய் ஆமா சரி.
டேய் ஆகிய நான் புறப்படுகிறேன் தென் திசை, புறப்படு வட திசை.
வாவ், நான் வடை தோசை போகிறேன். வா போலாம்.
ஓ
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போன வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? அரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தாய் குனியே வைப்பதா?
குனிய வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கத்தமிழ் அவன் சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறருகே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பகிர்வழிக்கு சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, பகிர் அருகே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறருகே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் எங்க போவது? மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கத்தமிழ் சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
ஓட்டங்காக்கு போட்ட வேறு பகிர செல்வதாம், கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் காத்து நிற்பதா?
பொட்டக்காக்கு பார்த்த வேலை பகிர தின்பதா? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம்,
தோட்டங்காட்டு போட்ட வேலை பகிர செல்வதாம். கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் நாடகை பார்க்கிறேன், வேறு பதில் கேட்கிறேன்.
ஆற்றி நிற்பதாம்,
உன்னை செல்ல புலி தாக்கிட போக போக.
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கதமும் சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்போன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்போன் ஞானி, கற்பனையில் சிரிப்போன் கவிஞன், கண்டதும் சிரிப்போன் காரியவாதி, தெரிந்து சிரிப்போன் நடிகன், தெரியாமல் சிரிப்போன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்போன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்போன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்போன் சோம்பேறி, உழைத்து சிரிப்போன் இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானும் இந்த இன்பபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மா மன்னருக்கு இன்பசேகர மாமன்னருக்கு மகனாக பிறந்து சுகந்தன் என்று பெயர் பெற்று அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு அத்தனையுமே முறையோடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன். இருந்தாலும் என் தம்பி பார்க்க வேண்டுமே. தம்பி,
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒளிகளிலே, தவழும் மலைகளிலே,
காட்டில் மிதக்கும் மொழிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவரே தான் அறிவார்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தரவும் நிறமாம் தங்கரதம், தாரகை படித்த மணிமகுடம், அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோவில்.
அவளே என் தெய்வம், அன்னை மனமே என் கோவில், அவள்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஓ
வணக்கம். வணக்கம். அதை விடைத்து சிறிதறித்து முறைதறித்து வாழ்வதே வாழ்க்கை என்று கூறியிருக்கிறான் வள்ளுவன். கூறியதை மீண்டும் கூறுதை என்று கூறியிருக்கிறான் திரு வள்ளுவர் தேவர். அச்சத்தை விலைக்கு ஆயிராத விட்டு இத்தகைத்தை வாழும் மனிதனிடம் வா நின்று விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் தூய்க்கு மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவருக்கு நீங்கா தமிழ்பாட்டால் பொறுப்பற வைத்தான் புதுமை புலவர். ஏரிக்கு நெருக்கி நூமினாடு, சேரிக்கு நெருக்கி செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழ் தழைத்து வாங்கக்கூடிய இன்பபுரி நாட்டை அனைவருக்குரிய மன்னரைக்கு மகனாக பிறந்து இளையவனாக திகழ்ந்து சுகுமாரன் முடித்து சீர சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். நானும் என் அண்ணனும் அயல்நாடு வந்தடைந்தோம். பட்ட படிப்பை குறையில்லாமல் சீர சிறப்போடு முடித்து விட்டோம். இன்றோ தாயகம் புறப்பட வேண்டும். என்னிடத்த தாய் தந்தைகளை சந்திக்க வேண்டும். அதற்கு முன்னதாக ஏன் அண்ணனை சந்திக்கணும் அல்லவா? அண்ணா.